முறையான அனுமதி இல்லாமல் தொழிலாளர்களை வேலை அமர்த்தும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க ஐக்கிய அரபு அமீரகம் முடிவெடுத்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு விசிட் விசாவில் வேலை தேடி வரும் நபர்கள் வேலை கிடைத்த பின் விசா மாற்றாமலேயே சிலர் வேலை புரிய துவங்கி விடுவதாக தெரியவந்துள்ளது. அமீரக சட்ட விதிமுறைகளின்படி முறையான வேலை அனுமதி இல்லாமல் பணிபுரிவது சட்டப்படி குற்றமாகும். இந்நிலையில் கடந்த வாரம் ஐக்கிய அரபு அமீரக தொழிலாளர் சட்டத்தில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அதாவது சமீபத்தில் திருத்தப்பட்ட சட்ட விதிகளின்படி 1,00,000 திர்ஹம்ஸ் முதல் 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முறையான அனுமதியின்றி தொழிலாளர்களை வேலைக்கு வைக்கும் நிறுவனங்களுக்கு அபராத வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. அனுமதி இல்லாமல் தொழிலாளர்களை பணியமர்த்தும் நிறுவனங்களுக்கு அபராதம் 50,000 திர்ஹம்ஸ் முதல் 2,00,000 திர்ஹம்ஸ் வரை விதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது திருத்தப்பட்ட சட்டத்தில் கூறப்பட்டுள்ள 1,00,000 திர்ஹம்ஸ் முதல் 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வரையிலான புதிய வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் அரசாங்கத்தின் தீவிர தன்மையை காட்டுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த சில முதலாளிகள் விசிட் விசா வைத்திருப்பவர்களுக்கு அவர்களின் டூரிஸ்ட் பெர்மிட் காலாவதியான பிறகு ரெசிடென்ஸ் விசா மற்றும் பணி அனுமதிகள் தருவதாக உறுதியளித்து வேலை செய்ய வைக்கிறார்கள். இவர்களில் பலருக்கு இந்த காலகட்டத்தில் செய்யும் வேலைக்கு ஊதியமும் வழங்கப்படுவதில்லை. மேலும் சில நிறுவனங்களில் விசிட் விசாவில் பணிபுரிபவர்கள் வேலை வாய்ப்பின் உத்தரவாதத்துடன் தவறாக நடத்தப்படுவதுடன் அவர்களின் விசிட் விசா காலாவதியானவுடன் வெளியேறும்படி கூறப்படுவதும் அவ்வப்போது நிகழ்வதுண்டு. இந்நிலையில் அமீரக அரசின் தற்போதைய முடிவானது இது மாதிரியான முறைகேடுகளை கணிசமாக நல்ல வகையில் கட்டுப்படுத்தும் மற்றும் தனியார் நிறுவன முதலாளிகள் தொழிலாளர் சட்டங்களை முறையாக பின்பற்றுவதை உறுதி செய்யும் என கூறப்படுகிறது. அமீரகத்தின் தொழிலாளர் சட்டத்தை பொறுத்தவரை விசிட் அல்லது சுற்றுலா அனுமதி விசாவின் கீழ் பணிபுரிவது சட்ட விரோதமாகும். மேலும் வெளிநாட்டவர் ஒருவருக்கு வேலை வழங்கப்பட்டால் ஐக்கிய அரபு அமீரகத்தின் மனித வளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகத்தால் அனுமதி வழங்கப்பட்ட பின்னரே அவர்கள் வேலை செய்ய முடியும். இதனை பின்பற்றாமல் ஒரு நிறுவனம் சட்டத்தை மீறுவதாக கண்டறியப்பட்டால் அது அதிக ஆபத்துகளையும் சட்ட ரீதியான விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.